Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி, நல்ல ஹை ப்ரோட்டீன் இருக்கக்கூடிய பச்சை பயிர் லட்டு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் பச்சை பயிறு, எந்த கப்பில் அளந்தெடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லாமே அளந்தெடுத்துக்கோங்க. மிதமான தீ அல்லது குறைவான தீயில வச்சு நிதானமாக வறுத்தெடுத்துக்கோங்க. நல்ல வாசனை வந்து இந்த மாதிரி நிறம் மாறி வந்ததும் தீ ஆஃப் பண்ணிடலாம். தீ ஆஃப் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு அல்லது மூணு ஏலக்காய் கலந்து விட்டதுக்கப்புறமா வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி எந்த அளவுக்கு பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். முக்கால் கப் அளவு மண்டை வெல்லம் அல்லது அச்சு வெல்லம் கூட எடுத்துக்கலாம். அரை கப் அளவு தண்ணி. பாகு பதம் எதுவும் தேவையில்லை, நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். மண்டை வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். ஒரு அரை நிமிஷம் கொதிச்சா போதும். அவ்வளோதான், தீயை ஆஃப் பண்ணிடலாம். பேனில் ஒன்று அல்லது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய், நறுக்குன பாதாமை சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். தீ ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கட்டும். உங்களுக்கு விருப்பப்பட்ட நட்ஸ் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனை வந்து நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த பச்சை பயிறு மாவை சேர்த்துடலாம். கருகிடாமல் தீயை ரொம்ப ரொம்ப குறைவாக வச்சுக்கோங்க. அல்லது தீயை ஆஃப் பண்ணிட்டு கலந்து விட்டுக்கலாம். நெய்யெல்லாம் நல்லா கலக்கும்படியாக கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா மண்டை வெல்லம் பாக சேர்த்துடலாம். மண்டை வெல்லம் பாகில் தூசு துரும்பு ஏதாவது இருந்தால் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும்போதே வடிகட்டி எடுத்துக்கணும். நான் எடுத்துருக்கக்கூடிய மண்டை வெல்லத்தில் தூசு துரும்பு எதுவும் இல்லை. சுத்தமான மண்டை வெல்லமாக இருக்கிறதால அப்படியே சேர்த்துருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருந்தால் திரும்ப ஆன் பண்ணிவிட்டு தீயை ரொம்ப ரொம்ப குறைவான தீயில வச்சு கலந்து விட்டுக்கோங்க. சீக்கிரமாகவே கெட்டிப்பட்டு வந்துடும். லட்டு பிடிக்கிற அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறமா தீயை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். ரொம்பவும் ஆறிடக்கூடாது, லேசாக ஒரு சூடு இருக்கணும். உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவில் உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பத்து நாள் வரைக்கும் கெட்டு போகாது. செய்த அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஈஸியான ஹெல்த்தியான லட்டு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.